ஒரு நிமிட கதை. கணவனை இழந்த அந்த வறிய பெண்மணி தன் கணவனின் ஆத்மா சாந்தியடைய என்ன செய்ய வேண்டும் என்று பெரியவர்களிடம் ஆலோசனை கேட்டாள். தானம் செய்வதுதான் சிறந்த பரிகாரம், இயன்றதை தானம் செய் என்றார்கள் எல்லோரும். பட்டினி கிடந்தாவது வாரம் ஒரு நாள் ஒருவேளை உணவை யாராவது ஏழைகளுக்கு தானம் செய்ய அவள் உறுதியெடுத்தாள். முதல் வாரம் வெள்ளிக்கிழமை மதியம் சுவையான விருந்து சமைத்து தன் பிள்ளையிடம் அதை கொடுத்து பசித்திருக்கும் யாருக்காவது அளித்துவிட்டு வர சொன்னாள். அந்த பிள்ளையோ காலையிலிருந்து தண்ணீர் தவிர எதையும் சாப்பிடவில்லை. யாருக்கோ தருவதை தான் சாப்பிட்டால் என்ன என்ற எண்ணம் அவனுக்குள் எழுந்தது. பசியையும் அந்த எண்ணத்தையும் கஷ்டப்பட்டு கட்டுப்படுத்திய அவன் அதை தெருமுனையில் அமர்ந்திருந்த ஒரு பிச்சைக்காரனுக்கு கொடுத்துவிட்டு திரும்பி வந்தான். வீட்டில் அவனுக்காக அம்மா எதையும் மிச்சம் வைத்திருக்காததைக் கண்டு ஏமாற்றம் அடைந்தான். அம்மாவும் சாப்பிடவில்லை என்பதால் அது அவனுக்கு பெரிதாக தோன்றவில்லை. அடுத்த வாரமும் இப்படியே நடந்தது. மூன்றாவது வாரம் அவனால் பசியை கட்டுப்படுத்த முடியவில்லை. இறந்த அப்பாவும் இருக்கும் அம்மாவும் என்னை மன்னிக்க வேண்டும் என்று மனதுக்குள் சொல்லிக் கொண்ட அவன் அம்மா கொடுத்தனுப்பிய சாப்பாட்டை தெருமுனையில் உட்கார்ந்து சாப்பிட்டுவிட்டு வீட்டுக்கு திரும்பி வந்தான். அன்று இரவு அவனது அம்மா கனவில் அப்பா வந்தார். நீ செய்த தானத்தின் பலன் இன்றுதான் எனக்கு கிடைத்தது, மிக்க நன்றி என்றார். பையன் ஏதோ தப்பு செய்திருக்கிறான் என நினைத்த அம்மா அவனை அடித்து விசாரித்தாள். அவன் நடந்த எல்லாவற்றையும் சொன்னான். அப்போதுதான் அவளுக்கு புரிந்தது, பசித்திருக்கும் யாரோ ஒரு பிச்சைக்காரனுக்கு தானம் செய்வதை விட தன் சொந்த மகனுக்கு உணவிடுவதுதான் மிகச்சிறந்த புண்ணியம் தரும். எல்லா நல்ல விஷயங்களையும் வீட்டிலிருந்தே ஆரம்பிக்க வேண்டும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில சந்திக்கலாம்.